குழந்தை இல்லாத பெண்கள் உடனே இந்த கோயிலுக்கு செல்லுங்கள், தன்னால் நடக்கும் ஆச்சரியம். தமிழ்நாட்டில் பல திசைகளிலும் கோயில்கள் இருந்து வருகின்றன. ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒவ்வொரு சக்தியும் மகத்துவமும் உண்டு. அப்படிப்பட்ட கோயில்களில் ஒன்றுதான் உமையாள்புரம் அருள்மிகு kasivishvanadhar திருக்கோயில். இந்த திருக்கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. சிவனுக்கு எந்த அளவிற்கு பக்தர்கள் கூட்டம் உள்ளதோ அதே போன்று பார்வதி தேவியாருக்கும் மிகப்பெரிய பக்தர்கள் கூட்டம் இருந்து வருகிறது. தனக்கு நிகராக உடலில் பாதி இடம் கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக சிவபெருமான் மற்றும் பார்வதி இருவரும் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வருகின்றனர். எத்தனையோ வரலாறுகளை சுமந்து கொண்டு பல கோயில்கள் திரும்பும் திசையெல்லாம் தமிழ்நாட்டில் இருந்து வருகின்றன. அப்படிப்பட்ட கோவில்களில் ஒன்றுதான் உமையாள்புரம் அருள்மிகு kasivishvanadhar திருக்கோயில். இந்த திருக்கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இத்திருக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால், ஒரு முறை கைலாயம் நோக்கி பிரம்மதேவர் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு முருகபெருமான் இருப்பதை கண்டுகொள்ளாமல் சென்றுள்ளார். உடனே பிரம்மதேவரை அழைத்து தாங்கள் யார் என முருகபெருமான் கேட்டுள்ளார். நான் தான் படைப்பு கடவுள் என கர்வமாக கூறியுள்ளார் பிரம்மதேவர். அவருடைய ஆணவத்தை அடக்க நினைத்த முருகபெருமான் படைப்பிற்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய பிரணவ மந்திரத்தின் விளக்கத்தை கூறுங்கள் என கேட்டுள்ளார். அதனுடைய விளக்கம் தெரியாமல் விழித்துள்ளார் பிரம்மதேவர். இதனால் அவருடைய தொழிலை பறித்து விட்டார் முருகபெருமான். இது குறித்து சிவபெருமானிடம் பிரம்மதேவர் கூறியுள்ளார். உடனே படைப்பு தொழில் செய்யக்கூடிய பிரம்மதேவருக்கு அதன் ஆதாரமாக விளங்கக்கூடிய பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியவில்லை. வேண்டுமென்றால் நீங்கள் கூறுங்கள், நான் அவருடைய தொழிலை திரும்ப தருகிறேன் என்று முருகபெருமான் சிவபெருமானிடம் கூறியுள்ளார். சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் விளக்கம் தெரியவில்லை. என்னிடம் இது குறித்து தாங்கள் உபதேசம் பெற வாருங்கள் என முருகபெருமான் அழைத்துள்ளார். தன்னுடன் வந்த பார்வதி தேவியாரை தற்போது இருக்கும் தளத்தில் நிறுத்திவிட்டு முருகப்பெருமானிடம் சிவபெருமான் உபதேசம் கேட்கச் சென்றார். சிவபெருமான் பார்வதி தேவியாரை இருக்கச் சொன்ன இந்த தலம்தான் உமையாள்புரம் அருள்மிகு kasivishvanadhar திருக்கோயில். கணவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்காக பெண்கள் இந்த கோயிலில் விரதம் இருந்து வழிபாடு செய்கின்றனர். திருமண தடை, குழந்தை தடை உள்ளவர்கள் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு வழிபாடு செய்து குங்கும அர்ச்சனை செய்தால் அப்படி வேண்டுதல் நிறைவேறி பெண்கள் கர்ப்பம் தரித்த பிறகு இந்த கோயிலில் வந்து வளைகாப்பு செய்வார்கள். இத்திருக்கோயிலில் இருக்கக்கூடிய அம்பிகை சன்னதிக்கு முன்பு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தப்படுகிறது. இந்த திருக்கோயிலில் வழிபட்டால் காசியில் சென்று வழிபட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்கு சென்று வழிபடலாம். குழந்தை இல்லாத பெண்களுக்கு இத்தலத்தில் குங்கும அபிஷேகம் செய்வதன் மூலம் குழந்தை பிறக்கும். மனைவிமார்களின் மாங்கல்ய பாக்கியம் நிலைப்பதற்கு இங்கு விரதம் இருந்தால் கட்டிய கணவனுக்கு எந்த ஆபத்தும் வராதாம். இப்படி சிறப்பு மிக்க கோயில்களுக்கு சென்று தரிசித்து வாருங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.